அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகிறான், வரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய பொருத்தம் மிக மிக பெரியது என்று அல்லாஹ் சொல்றான் குர்ஆன். அல்லாஹுடைய பொருத்தத்தை விட பெரிய ஒரு பரிசு, ஒரு பெரிய கூலி எதுவுமே கிடையாது. துனியாவுடைய எல்லா நிஅமத்தும் அல்லாஹுடைய பொருத்தத்துக்கு முன்னே ஒண்ணுமே இல்லை. மறுமையுடைய எல்லா நிஅமத்துகள், சொர்க்கம், அங்குள்ள எல்லா இன்பங்களும் அதையெல்லாம் விட பெருசு அல்லாஹுடைய பொருத்தம். அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக வேண்டித்தான் நாம் வாழ்கிறோம். அதுதான் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கிறது. அதுதான் எல்லா நிஅமத்தை விட பெரிய நிஅமத், அல்லாஹ் நம்மளை முழுசா பொருந்திக் கொள்றது. இந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் பெற என்ன வழி? இதை செஞ்சா அல்லாஹ் பொருந்திக்குவான் நம்மளைய. ஒரு 100 ரக்கா தொழுவணும், ஒரு 3 10 ஹத்த குர்ஆன் முடிக்கணும், அப்பதான் அல்லாஹ் பொருந்திக்குவேன்னு சொல்ல அல்லாஹ் தாலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் வருகிறது. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லயர்லா, நிச்சயமா அல்லாஹ் தஆலா திட்டமாக பொருந்திக் கொள்கிறான். அனில் அப்தி, ஒரு அடியான, யாரு? ஐயக்குல் உக்குலத ஃபயஹ்மிதுஹு அலைஹா அவ் யஷ்ரிபு ஷர்பத ஃபயஹ்மிதுஹு அலைஹா. யார் ஒவ்வொரு கவலம் சாப்பிடும் போதும் அல்லாஹ்வை புகழ்கிறாரோ, ஒவ்வொரு மென்று தண்ணி குடிக்கும் பொழுதும் அல்லாஹ்வை புகழ்கிறாரோ, அப்படிப்பட்ட அடியானை நிச்சயமாக திட்டவட்டமாக அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஈஸியான வழி, பெரிய கூலி. ஒவ்வொரு கவலம் சாப்பிடும் போதும் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு முறை தண்ணி குடிக்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சா அல்லாஹ் திட்டவட்டமா அவன் பொருந்திக்கிறான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். அவ எவ்வளவு ஈஸியா வச்சுட்டாங்க அல்லாஹ் தஆலா. பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தாயிமு ஷாக்கிரு கஸ்ஸாயிமி சாபிர். யார் சுக்குர் செய்து உணவு உண்கிறானோ அவன் பொறுமையாக நோன்பு இருப்பவனை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பகல்லாம் சகர்ல சாப்பிட்டு நோன்பு அரைக்கு வரைக்கும் பசியோட தாகத்து இருக்கிறத விட இருக்கிற மாதிரி ஒருவன் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி சாப்பிட்டா ரெண்டு பேரும் சமோன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஸ்ஸாயிமி சாபிருன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் புகாரில் வருது, திர்மிதியில வருது, இப்னு மாஜால வருது, அஹ்மதுல வருது, அபூ ஹுரைரா எல்லாம் அறிவிக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் சுக்குரோடு சாப்பிட்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வலுமா யுஹாசு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி, அல்லாஹ் கியாமத்து நாள்ல முந்தி விசாரிக்கிறது என்ன? எதை பத்தி அல்லாஹ் விசாரிப்பான்? அலம் அஸஹு லக ஜிஸ்மக, உனக்கு நான் ஆரோக்கியத்தை கொடுக்கவில்லையா? வருவாக்க மேல் மாயில் பாரித், குளிர்ந்த நீரை உனக்கு கொடுக்கவில்லையான்னு கேட்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, முஸ்னத் ஹாக்கிம் வருது. அப்போ அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த தண்ணி பற்றி நம்ம கேட்பான் அல்லாஹ் தாலா. நம்ம அல்லாஹ்வுடைய புகழோடு சாப்பிட்டோம், அல்லாஹ் புகழ்ந்துக்கிட்டே சாப்பிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் தாலா அதை நமக்கு நூறாக்கிடுவோம். பையன் சொல்லுவாங்க, எந்த உணவும் அல்லாஹ்வுடைய திக்ரோடு உள்ளே போகிறதோ அது நூறாயிரமானு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய திக்ரோடு உள்ளே போகக்கூடிய உணவு அது திக்ரை உண்டு பண்ணும். அல்லாஹ்வுடைய மறதியோடு உள்ளே போகக்கூடிய உணவு மறதியை தான் உண்டு போகும். ஒவ்வொரு கவலை சாப்பிடுவோம் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், மௌலாவை பார்த்து மௌலா நீ தான் இருக்கிற பேரும் பார்த்து சாப்பிட்டோம்னு சொன்னால் அது உள்ளே போய் நம்ம நூறாகிடும். அது நம்ம கண்ணில் இருந்து அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் பார்க்குற பாக்கியம் கிடைக்கும், காதில் அல்லாஹ் பற்றி கேட்குற பாக்கியம் கிடைக்கும், நாக்கில் அல்லாஹ் பற்றி பேசுகிற பாக்கியம் கிடைக்கும், கல்புல அல்லாஹ்வுடைய திக்ர் வரும், தொழுகை இன்பம் உண்டாகும். எல்லா நேரங்கள்லையும் அல்லாஹ்வுடைய திக்ரோடு கலந்து இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி, நீ மனிதனாக இருந்தால் நீ சாப்பிடும் உணவு சிந்தித்து பார், யோசிச்சு பார் சாப்பிடு, எப்படிலாம் அல்லாஹ் உனக்கு கொடுக்குறான்னு சொல்கிறான் அல்லாஹ் தாலா. யார் அல்லாஹ் யோசிக்காம சாப்பிட்றாங்களோ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லதீன யஅகுலூன கமா தஅக்குல் அன்ஆம், அவங்க சாப்பிட்றாங்க ஆடு மாட்டை மூடி சாப்பிட்றாங்க என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல கோபமா சொல்கிறான் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கும் தண்ணீரை நீங்கள் பார்க்க வேண்டாமா? என்ன பார்க்கணும்? எப்படி தண்ணி அல்லாஹ் கொடுத்தான் பார்க்கலையா என்று அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அப்போ நம்ம ஒவ்வொரு உணவு சாப்பிடும் பொழுதும் அல்லாஹு தாலாவுடைய திக்ரோடு சாப்பிட்டோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா நம்ம கல்புல ஒளியா அல்லாஹு தாலா ஆக்கிடுவோம். அல்லாஹு தாலா ரொம்ப கஷ்டமான ரொம்ப லேசான விஷயம்தான். நேரம் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிச்சிருங்க எல்லாரும். ஒவ்வொரு கவலும் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மென்று தண்ணியும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லாம் அல்லாஹு தாலா சுக்குரோடு சாப்பிடக்கூடிய நல்லடியார் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.